நம்ம யாரோடும் கூட்டணி வைக்க முடியாது. நாம் மாற்று என்று வந்திருக்கிறோம். எந்த கட்சி அந்த கட்சியின் அரசியல், எந்த கட்சி அந்த கட்சியின் ஆட்சி, இதுல இருந்து எந்த கட்சியிலிருந்து மாற்று? நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன். நம்மளை விமர்சிக்கிறாங்கல்ல, எதற்கு விமர்சிக்கிறாங்க? பத்து வருஷம் ஆட்சி ஆண்டமா, முறையற்ற நிர்வாகமா, ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தமா, வளங்களை சுரண்டி கொளுத்து பெருத்தமா? ஒன்றும் கிடையாது. அவன் வென்றுட்டான், நம்மளை கொன்றுட்டான், அது அவனுக்கு தெரியுது. திராவிடர்களின் நிலைப்பாடு, பிஜேபி வந்தால் கூட வரட்டும், ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது. ரொம்ப நாளா பி டீம் பி டீம், அதுதான் என் தம்பி கார்த்திக் எவன்டா பி டீம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கான். இப்ப நான் பிரதமரை சந்திச்சா சங்கி, அப்பா அம்மையனும் ஒரே நாள சந்திச்சா அது ஜிங்கியா, என்னது அதுக்கு பேர் என்ன? எதுவுமே நடக்க போறது இல்லை. இவங்க தேவையில்லாம பதட்டம் அடைஞ்சுக்கிறாங்க. பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட போறான், சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க போறான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு படி மண்ணை கூட நீ தொட முடியாது, ஒரு செங்கலை கூட ஒண்ணு முடியாது. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அதுக்கு ஒரு நூறு கோடி. யாரு உலக முதலீட்டாளர்கள் எல்லாம்? அதானி, அம்பானி. இவர்கள் முதல்வர்கள் அல்ல, பிரதமர்கள் அல்ல, பெரும் பெரும் முதலாளிகளின்கான ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள். உழைக்கும் மக்களின் விளைநிலங்களை பறித்து கூறு போட்டு முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிற தரகர்கள். இப்ப அண்ணன் ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் வேலை திட்டம்னு சோர்ந்துட்டேன். அது நடக்க போறதுலேயும் எனக்கே தெரிஞ்சிருது. அவ்வப்போது கேட்டு பிச்சை எடுத்து வண்டி ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு. ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை. கட்சியில் ஒரு ஆயிரம் பேர் மாசம் மாசம் வங்கியில போட்டுறேன்னா ஒரு தொகை, பெரிய தொகை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் நம்ம அப்படி கெஞ்ச வேண்டியது. பொதுக்குழுவா, ஆ அடுத்து என்ன, அதுக்கு ஒரு பொங்கல் விழாவா, அது இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் ரொம்ப கஷ்டமாயிரும், திணற வேண்டியது. இதுக்கிட்ட நமக்கு அறிவுரை சொல்றவங்க, நீங்க இப்படி இதுக்கு ஒரு போராட்டம் பண்ணீங்கன்னா, ஐயா ஒரு போராட்டம்னா அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுதுங்கய்யா, அதுக்கு சுவர் ஒட்டி ஒட்ட வேண்டியது இருக்குதுயா, அதுக்கு மேடை போட வேண்டியது இருக்குங்கய்யா அப்படின்னு. நானும் ரொம்ப இது என்னன்னா, எங்கிருந்தோ சீமானுக்கு காசு வருதுங்கன்றான். எங்கிருந்து காசு வருது, எங்கிருந்தோ வருதுங்கிறத கண்டுபிடிச்சிடறான். ஆனா அது எங்கிருந்து வருதுன்னு அவனுக்கு தெரியல, எங்கிருந்தோ வருது. நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன். நம்மளை விமர்சிக்கிறாங்கல்ல, எதற்கு விமர்சிக்கிறாங்க? பத்து வருஷம் ஆட்சி ஆண்டமா, முறையற்ற நிர்வாகமா, ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தமா, வளங்களை சுரண்டி கொளுத்து பெருத்தமா? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பிறகு எதுக்காக நம்மளை விமர்சிக்கணும், திட்டணும்? வந்துட்டானா அவன் வென்றுட்டான், நம்மளை கொன்றுட்டான், அது அவனுக்கு தெரியுது. அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத. திராவிடர்களின் நிலைப்பாடு, பிஜேபி வந்தால் கூட வரட்டும், ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது.
ரொம்ப நாளா பி டீம் பி டீம், அதுதான் என் தம்பி கார்த்திக் எவன்டா பி டீம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கான். இப்ப நான் பிரதமரை சந்திச்சா சங்கி, அப்பா அம்மையனும் ஒரே நாள்ல சந்திச்சா அது ஜிங்கியா? என்னது அதுக்கு பேரு? என்ன தேவை செய்யறது? திடீர்னு நெய்தல் மீட்சி இயக்கம். நான் நெய்தல் படை கட்டுவோம்னு சொன்னால் ஏன் நெய்தல் படைக்கு உங்க மீட்சி இயக்கத்துக்கு என்ன வேறுபாடு வச்சிருக்கீங்க? என்ன வேறுபாடு வச்சிருக்கீங்க? நான் நெய்தல் படை கட்டுவது என்பது எனக்கு, என் இனத்திற்கு, என் மக்களுக்கு பாதுகாப்புக்கு. நீங்கள் நெய்தல் மீட்சி அப்படின்னா நெய்தல் மீட்சின்னா எப்படி? தமிழ் மீட்சின்னு நாங்க வச்சிருக்கோம். ஏன்னா என் மொழி அழிஞ்சிருச்சு. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. எங்க தாத்தா தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சி வரணும்டா. ஆமா, ஏன்னா என் தாய்மொழி இல்லை, சிதைந்து அழிந்து கொண்டிருக்கு, அதை மீட்சி வைக்கணும். நாங்க தமிழ் மீட்சி பாசறை வச்சிருக்கோம். சரி, நீங்க நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படின்னா நெய்தல் அடமானம் வச்சிருக்கீங்களா? அங்கேயும் என் கடலை எங்க அடமானம் வச்சிருக்கீங்களா? மீட்க போறீங்க. அதுவும் உலக வங்கியின் நிதி உதவியோடு தமிழ் மீட்சி நெய்தல் மீட்சி இயக்கம். உலக வங்கியின் உதவியோடு நான் எப்படி உலக வங்கியில கடன் வாங்க வேண்டியது? அவன் சொல்றவனுக்கு மீன் பிடிக்க விட்டுட்டு என்னை வெளியேற்ற வேண்டியது. நிலத்தை விச்சாத்து இப்ப கடலை விற்க போறாங்க என்றது எதுவுமே நடக்க போறதில்லை. இவங்க தேவையில்லாம பதட்டம் அடைஞ்சுக்கிறாங்க. பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட போறான், சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க போறான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு படி மண்ணை கூட நீ தொட முடியாது, ஒரு செங்கலை கூட ஒண்ண முடியாது. இவங்க ஒரு வளர்ச்சியை கட்டமைப்பாங்க பாருங்க. உலக அதாவது தொழில், அதாவது உலக வர்த்தகர்களுடைய முதலீடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அதுக்கு ஒரு நூறு கோடி. யார் உலக முதலீட்டாளர்கள் எல்லாம்? அதானி, அம்பானி. நாற்பதனாயிரம் கோடியை அதானி முதலீடு செய்கிறார், அம்பானி முதலீடு செய்கிறார். அம்பானி சொல்றாரு, முதலீடு செய்வதற்கு அருமையான இடம் தமிழ்நாடு தான். ஏன்னா இங்கே தானே பாவப்பட்ட மக்கள், ஏமாளி மக்கள். அவன் நிலத்தை பறிக்கலாம், கேட்டா குண்டாசு போடலாம், நிலத்தடி நீரை உறிஞ்சிக்கலாம்னு சொல்லலாம். அவன் விலை உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துட்டு போட எட்டு வழிச்சாலை போடலாம், பத்து வழிச்சாலை போடலாம். அது வளர்ச்சி. யாருடைய வளர்ச்சி? முதலாளிகளின் வளர்ச்சி, அவர்களுக்கான கட்டமைப்பு. இவர்கள் முதல்வர்கள் அல்ல, பிரதமர்கள் அல்ல, பெரும் பெரும் முதலாளிகளின்கான ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள். உழைக்கும் மக்களின் விளைநிலங்களை பறித்து கூறு போட்டு முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிற தரகர்கள். இவர்களை வச்சுட்டு என்ன பண்ணுவ நீ?
அதெல்லாம் விடு. படையின் வலிமை இல்லாம வெல்ல முடியாது. இது வரைக்கும் என் தம்பி மதி சொன்ன மாதிரி, மதிவாணன் சொன்ன மாதிரி, நீ வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும் எனக்கான ஓட்டு இருக்கு, அவன் போடுவான். போட்டிருக்கானா இல்லையா? தஞ்சாவூர்ல ஒருத்தன் இல்லை, ஒரு கிராமத்துல ஒருத்தனும் கிடையாது, ஒரு கொடியும் கிடையாது, ஒருத்தனும் கிடையாது. எழுநூத்தி ஐம்பது ஓட்டு போட்டிருக்கானா இல்லையா? என் தம்பி மணி செந்தில கேளு. எழுநூத்தி ஐம்பது ஓட்டு ஒரு கிராமத்துல. சபாநாயகர் அப்பாவை அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் சொந்த கிராமத்துல, ராதாபுரத்துல சொந்த கிராமத்துல அவரை விட நாம் தமிழர் கட்சிக்கு நாற்பது வாக்கு அதிகம். ஐயா ப சிதம்பரம் அவர் இருக்காங்கல்ல, அவருடைய சொந்த கிராமத்துல ஆயிரத்தி இருநூறு வாக்குல நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்கு அறுநூத்தி ஐம்பது வாக்கு என்பதை நீங்கள் கவனத்துக்கு கொள்ளுங்க. அங்கே கட்சியும் இல்லை, குச்சியும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்றாருல, எல்லா கண்டங்களையும் கிரகங்களையும் ஆய்வு செய்து நான் போய் பார்த்தேன்டா, எங்குமே கடவுள் இல்லைடான். எனக்கு கடவுளை பார்த்து பயம் இல்லடா, கடவுளை நம்புகிறவனை நினைச்சா தாண்டா பயமா இருக்குன்றல்ல. அது மாதிரி அது மாதிரி இந்த தொலை தூரத்துல இருக்கிறவன் தூரம் இருந்து என் பேச்ச கேட்கிறவன்லாம் இயங்குறாங்க என் கொள்கைக்கு. இந்த பக்கத்துல உட்கார்ந்துருக்கான் பாருங்க, ஒரே தட்டுல சாப்பிட்டு ஒன்னா படுத்திருக்கான் பாருங்க, இவன் கொள்கைக்காக வாரானா நம்ம கொல்றதுக்காக வாரானாங்கிறது தெரியாம பெரிய வாடார். இதேதான் எங்க அண்ணனுக்கு நடந்தது. ஒரே தட்டுல சாப்பிட்டு ஒரே வாயில படுத்த கருணாநிதி எங்கே? இதேதான் அவர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. இன்றைய துரோகி நேற்றைய நண்பன், நாளைய துரோகி இன்றைய நண்பன். எதிரி எப்போதும் தூர இருப்பான், துரோகி எப்போதும் அருகில் இருப்பான். எதிரி எப்போதும் உன் பலத்தை மதிப்பிடுவான், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கணக்கிடுவான். அதான் ரொம்ப எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் அது நடக்கும். எச்சரிக்கை. தாத்தா காமராஜர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுங்கள், இந்த மனுஷ பயில்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பாம்பு என்ன செய்யும் உனக்கு தெரியும், குரங்கு என்ன செய்யும் தெரியும், புலி என்ன செய்யும், சிங்கம் என்ன செய்யும், யானை என்ன செய்யும், கரடி என்ன செய்யும், எல்லாம் உனக்கு தெரியும். ஆனால் இந்த மனித மிருகம் என்ன செய்யும்னு உனக்கு தெரியாது. ஒரு நேரம் குலைக்குமா கடிக்குமா என்னன்னு தெரியாது. அதனால எச்சரிக்கை, கவனமா இருங்க.
லட்சியத்தில் உறுதி கொண்ட மக்களை வயிற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறார் தலைவர். கண்ணை மூடிட்டு நீ வேலை செய். என்னை கேட்பாங்க, நீங்க எதுவும் திட்டம் கிட்டம் அப்படிலாம் வகுத்து கிகுத்து போறீங்களா, தேர்தல் வீகம்லாம்? ஓ, ஒன்றும் கிடையாதுங்க. நிற்கிறோம், சண்டை போடுறோம், ஜெயிக்கிறோம், அவ்வளோதான். நாலு சீட்டு மூணு சீட்டு நீங்க கூட்டணி வச்சு ஒரு மூணு சீட்டை பிடிச்சி உள்ள போய் மேசை தட்டுறதா? அதானே மேசை தட்டுறது தானே. நாலு மூணு சீட்டை பிடிச்சி ஒன்றும் செய்ய முடியாது ராஜா. இந்த நாட்டை பிடிக்கணும், அப்பதான் நம்ம கனவை நிறைவேற்ற முடியும். அப்பதான் நம்ம கனவை நிறைவேற்ற முடியும். அதுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என் உடன் பிறந்தார்களே, எப்படி பார்த்தாலும் வெற்றிக்கு ஒரே வழிதான் கடுமையான உழைப்பு. எப்படி பார்த்தாலும் உழைக்கணும். இது வரைக்கும் நான் பார்த்திருக்கேன், என்கிட்ட காட்டும் போது ஆயிரத்தி ஐநூறு உறுப்பினர் காட்டியிருக்காங்க, மூவாயிரம் உறுப்பினர் காட்டியிருக்காங்க. செயற்களத்துல பதிவுல இருக்கு. வேட்பாளரை நிறுத்தின தங்கச்சிட்ட இருந்துட்டு கேட்டேன், நீ தேர்தலை நிற்கும் போது உனக்கு வாக்கு கேட்க கூட வந்தவங்க எத்தனை பேர்னா? அஞ்சு பேர் அண்ணான்னு. அஞ்சு பேர் ஒரு தங்கச்சியோட ரெண்டு பேர் கொடியை பிடிச்சிருப்பான், ரெண்டு பேர் துண்டறிக்கை கொடுத்துருப்பான். இந்த அஞ்சு பேருக்கு இருபத்தி ஆயிரம் வாக்கு, பதினஞ்சாயிரம் வாக்கு, பதினெட்டாயிரம் வாக்கை என் மக்கள் செலுத்திருக்காங்கன்னா, நீ நூறு பேர் இருநூறு பேர் அந்த தங்கச்சியோட தம்பியோட நீ நடந்து போயிருந்தீன்னா வென்றிருப்பான். அப்ப இந்த உறுப்பினர் எண்ணிக்கை என்பது பயனற்றது. பேரன்பு மிக்க பெற்றோர்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, உயிருக்கு நீ என் உடன் பிறந்தார்களே, ஐயா இறையன்பு எழுதுகிறார், போர் தொழில் பழகு என்கிற நூலை படியுங்கள். ஒரு படையில் எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து படையின் வலிமை அல்ல, ஒரு படையில் எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டு இருக்கிறார்களே அதை வைத்துத்தான் படையின் வலிமை. எத்தனை பேர் வேலை செய்யறான் அதான்டா எண்ணிக்கை அல்ல, எப்படியும் வெல்ல வேண்டும் என்கிற எண்ணம் தான் முதன்மையானது. இந்த ஆயிரம் பேர் கூட நின்றுட்டு அவன் அடி வாங்கினா நல்லா அடி வாங்கிட்டு என்ன பேச்சு, வாங்க வாங்க அப்படின்னா எப்படி இயக்கம் வெல்லும்? அண்ணன் இவ்வளவு திமிரோடும் இவ்வளவு இதாக நிற்கிறது காரணம் என்ன? எனக்கு பின்னாடி நீங்க இத்தனை லட்சம் பேர் இருக்கிறீங்களா? இல்ல, அத்தனை லட்சம் தம்பி தங்கைகளுக்கு முன்னாடி நான் நிக்கிறேங்கிற திமிரு தான் எனக்கு. ஏன்னா உங்களுக்கு ஒரு சிக்கல், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா என்னைய தொட்டு என்னைய தாண்டி தான் உங்ககிட்ட வரணும். சும்மா அப்படிலாம் அப்படியே அப்படிலாம் தம்பி காலியை தூக்கிட்டான் தூக்கட்டும், அதே வேலையை நானும் செய்வேன்ல. ஒரு காலிக்கு ஓராயிரம் பேரை தூக்குவேன்ல.
தம்பி, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு தம்பி. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு. நியூட்டனின் விதி அதுதானே, கட்டாயம் நடக்கும். எல்லாருக்கும் சொல்றேன், இருக்கிற இடம் நிரந்தரம்னு ஆடாதீங்க. என்னை என்ன போற பக்கம் பார்த்தா நிரந்தர பிரதமரா மோடி தான் இருப்பார் போருக்குன்னு. அவர் பிரதமரா இருப்பாரு, இந்தியாவின் பிரதமரா அவர் தான் தொடர்ந்து இருப்பார் போல் இருக்க. அவரும் இருப்பாரு, இந்தியா எங்க இருக்கும்னு கேட்டேன். இன்னும் ஒரு முறை வந்தாருன்னா இந்தியா இருக்காது. இப்ப பேர் இருக்குல்ல, அதையும் தூக்கிறார் பாரத். ஏன்னா சீமான் கேட்பான், இந்தியாவே இல்லையே அப்படின்னு. அதான் பாரத்னு மாத்திட்டேனே. ஏறக்குறைய எல்லாம் முடிஞ்சிட்டு. உங்களுக்காவது கடை வச்சுக்கிட்டு இருக்கு, வேற நாட்டுக்கு தப்பிச்சாவது போக முடியும். நான் எங்கேயும் போக முடியாது, இங்கேயும் அடிபட்டு சாக வேண்டியதுதான். அதனால ஏதோ என் அன்பு தம்பிதங்கள் என் தங்கைகளை கடுமையா உழைங்க. எல்லாருக்கும் உரிய மரியாதையை, எல்லாருக்கும் உரிய பொறுப்பை இந்த கட்சி சமமாக சரியாக கொடுத்துருது. ஆனால் அந்த மதிப்பையும் உழைப்பையும் இந்த கட்சிக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களா என்று மனச்சான்றை தொட்டு நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இவர் நேத்து வந்தவர் கட்சிக்கு, இவர் பழையவர், இவர் புதியவர் என்ற பாகுபாடே இந்த கட்சியில கிடையாது. கட்சியில வேணா எனக்கு பக்கத்தில் இருக்கிற பொறுப்பாளர் கவனிச்சிருக்கலாம், ஆனால் எனக்குள் எந்த காலத்திலையும் கிடையாது, எந்த காலத்திலையும் கிடையாது. எனக்கு எல்லாரிடத்திலையும் ஒரே சம அன்பு, சம மதிப்பு தான். அதனால் அதை போட்டு குழப்பிக்காத. நம்ம யாரோடும் கூட்டணி வைக்க முடியாது. நாம் மாற்று என்று வந்திருக்கிறோம். எந்த கட்சி அந்த கட்சியின் அரசியல், எந்த கட்சி அந்த கட்சியின் ஆட்சி, இதுல இருந்து எந்த கட்சியிலிருந்து மாற்று? இந்த கட்சி, இந்த அரசியல், இந்த ஆட்சி, இதிலிருந்து தான் மாற்றுக்கு நாம் வந்திருக்கிறோம். திருப்பி அவர்களோடு கூட்டணி வைத்தால் அது மாற்றல்ல, பெருத்த ஏமாற்றாக மாறிவிடும். நம் முன்னவர்கள் செய்த பிழை கடைசிக்கு நமக்கு சான்றாக இருப்பவர் ஐயா மதிப்பிற்குரிய ஐயா விஜயகாந்த் அவர்கள். பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வாக்கை வைத்திருந்தார். அதற்கு பிறகு வந்த கட்சிகளில் ஏழு விழுக்காடு வாக்கை வைத்து பெரிய கட்சியாக இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அவருக்கு கூட ஒரு திரை புகழ், பெரிய புன்பிலம் இருந்தது. பல செல்வந்தர்கள் அவர் கட்சியில் இணைந்து, பல பெரும்பெரும் தலைவர்கள் அவரோடு இணைந்து வலிமை பிடித்தார்கள். நமக்கு அப்படி இல்லை.
ஆனா நம்ம ஏழு விழுக்காடு வாக்கை தொட்டு இன்னைக்கு இருக்கிறதில் திமுக அதிமுக அடுத்து அதிக வாக்கை வைத்திருக்கிற வாக்கு வங்கியை வைத்திருக்கிற கட்சி நாம் தான். ஆனால் நாம் கூட்டணி வைத்தால் புள்ளி சைபர் ஜீரோ புள்ளி அஞ்சு அஞ்சுக்கு போயிடும். அதனால இப்படியே நின்னா உங்க கேடர்ஸ், உங்க தம்பி தங்கையெல்லாம் சோர்ந்து போயிட மாட்டார்களா? அவன் லட்சியத்திற்கு நிற்கிறவங்க, அவன் வெற்றி தோல்வியை பத்தி கவலைப்பட மாட்டான். நாங்கள் யாரோ வைத்த மரத்தில் எங்களுக்கு ஒரு பழம் விழும் என்று பல்லை விலக்கி கொண்டு காத்திருக்கவில்லை. நாங்கள் இன்னொரு தலைமுறைக்கு மரம் நட்டு வளர்க்கிறோம். நாங்கள் பறிக்கவில்லை என்றால் எங்கள் பிள்ளைகள் பறிப்பார்கள். மரங்கள் கூட வேருக்கு நன்றி செலுத்த அதன் வேரிலே பூவை கொட்டி நன்றி செலுத்துகிறது. எங்கள் அண்ணன் பழனிபாபா சொன்னது போல, ஒரு தலைமுறை என்னை புதைத்த இடத்தில் தோண்டி என் எலும்பு கூட இழுத்து வைத்து நன்றி செலுத்தும்டாங்கிறார். அப்படி எங்களுக்கு பின்பு வரக்கூடிய தலைமுறை எங்களுக்கு நன்றி செலுத்தும். கண்ணீரை எங்கள் கல்லறையில் கொட்டி நன்றி செலுத்தும்.